பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
உட்கோட்டை கிராம அபராத ரட்சகர் திருக்கோவிலுக்கு குடமுழுக்கு விழா நடத்த சட்டசபை கூட்டத்தொடரில் கோரிக்கை விடுத்த ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உட்கோட்டை கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு அபராத ரட்சகர் திருக்கோவிலை தொன்மையும் பழமையும் மாறாமல் புனரமைத்து குடமுழுக்கு விழா நடத்த ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் சட்டசபை கூட்டத்தொடரில் இன்று கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு குடமுழுக்கு விழா நடத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததாக ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் தரப்பில் சனிக்கிழமை மதியம் 12.30 மணியளவில் தகவல் தரப்பட்டது.
மன்னர்களால் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான புராதன கோயில்களை சீரமைப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு 300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். அதில் 517 கோயில்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் கோரிய அந்த அபராஜிதர் திருக்கோயிலும் அடங்கியிருக்கின்றது. ஆகவே வெகு விரைவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர் விரும்பிய அந்த தொன்மை வாய்ந்த திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தி தரப்படும் என்பதை பேரவைத்தலைவர் வாயிலாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு.